2000 வருடங்களுக்கு முன்பாக நம்மை போல ஒரு மனிதனாய் இந்த உலகத்திற்கு வந்தார்.
நம்மை போல ஒரு மனிதனாய் இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் வந்த நோக்கம் ஒரு மனிதனை தேடி பாவத்திலும் சாபத்திலும் கண்ணீரிலும் வேதனையிலும் துக்கத்திலும் இருக்கிறவர்களை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேடி வந்தார்.
அவர் வந்த நோக்கம் ஒரு மனிதனை தேடி பாவத்திலும் சாபத்திலும் கண்ணீரிலும் வேதனையிலும் துக்கத்திலும் இருக்கிறவர்களை பார்த்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேடி வந்தார்.
அவர் வந்த நோக்கமே மனிதனுடைய பாவங்களை மன்னிக்கவும் அவனுடைய வாழ்நாட்கள் நீடித்திருக்கும்படியாகவும்
அவர் வந்த நோக்கமே மனிதனுடைய பாவங்களை மன்னிக்கவும் அவருடைய வாழ்க்கையாக நீடித்திருக்கும்படியாக
அவன் சுகமாய் வாழும்படியாக அவன் பாவத்திலிருந்து விடுதலை பெறும்படியாக
அவன் சுகமாய் வாழும்படியாக பாவத்திலிருந்து விடுதலை ஆகும்படியாக
என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார்.
இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார்.
மனிதர்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம்,
மனிதர்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம், நல்ல பணம் இருக்கிறது, வசதி இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, பட்டம் இருக்கிறது, எல்லாவற்றையும் வைத்து இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து இந்த சாதனை செய்வேன் என்று நினைத்திருக்கலாம்.
நல்ல பணம் இருக்கிறது, வசதி இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, பட்டம் இருக்கிறது, எல்லாவற்றையுமே வைத்து இந்த உலகத்திலே நான் வாழ்ந்து என் சாதனைகளை நான் செய்வேன் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையோ காலையிலே பூத்து மாலையில மலர்கிற மலருக்கு ஒப்பான ஒரு மனிதனுடைய வாழ்க்கையா இருக்கிறது.
ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையோ காலையிலே பூத்து மாலையிலே மலர்கிற மலர்களை போன்ற வாழ்க்கையாக இருக்கிறது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியும்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படி, சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியும்.
சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியும். இயேசு சாமி எல்லாவற்றையும் நன்மைக்கென்று அவர் இந்த உலகத்திற்கு வந்தார்.
இயேசு சாமி எல்லாவற்றையும் நன்மைக்கென்று இந்த உலகத்திற்கு வந்தார்.
அவர் 2000 வருடங்களுக்கு முன்பாக கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தினார்.
அவர் 2000 வருடங்களுக்கு முன்பாக தன்னுடைய சிலுவையிலே ரத்தம் சிந்தினார்.
யாருக்காக?
யாருக்காக?
அவருக்காக அல்ல, மனிதன் செய்த பாவத்திற்காக.
அவருக்காக அல்ல, மனிதன் செய்த பாவத்திற்காக.
அவர் கைகளில் ஆணிகள் அடிக்கப்பட்டது,
அவரை கையிலே ஆணிகள் அடிக்கப்பட்டது, கால்களில் ஆணி அடிக்கப்பட்டது, விலாவிலே குத்தப்பட்டது,
கால்களில் ஆணிகள் அடிக்கப்பட்டது, விலாவிலே குத்தப்பட்டது, தலையிலே முள்முடி சூட்டப்பட்டது, எல்லாம் மனிதனுடைய பாவத்திற்காக.
தலையிலே முள்முடி சூட்டப்பட்டது. எல்லா மனிதனுடைய பாவத்திற்காக
அவர் பரிசுத்தமான தெய்வமாய் இந்த உலகத்திற்கு வந்தார்.
அவர் சுத்தமான தெய்வமாக இந்த உலகத்திற்கு வந்தார்.
அவர் வந்த நோக்கமே ஒரு மனிதனை ரட்சிப்பித்து பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாய் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார்.
அவர் வந்த நோக்கமே ஒரு மனிதனை ரட்சித்து பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாய் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார்.
அவர் வந்த நோக்கம் மனிதர்களெல்லாம் ரட்சித்து இந்த பூமியிலே நல்ல மனிதர்களாய் வாழும்படியாய் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார்.
அவர் வந்த நோக்கம் மனிதர்களா ரட்சித்து இந்த பூமியிலே நல்ல மனிதராய் வாழும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார்.
அவரை நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை.
அவரை நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை.